முதல் தொடுகை. அவள் தொட்டபோது மெய் சிலிர்த்தது, வாய் திறந்தது, உடலினுள்ளே ஓராயிரம் ஓர்கிட்டுகள் மலர்ந்தது. அவள் தொட்டபோது மெய் சிலிர்த்தது, வாய் திறந்தது, உடலினுள்ளே ஓராயிரம் ஓர்கிட்டுகள் மலர்ந்தது. இதயம் பீச்சிய செந்நிறக் குருதியில் குருதிக்கலங்கள் நாட்டியம் போட்டன. இதயம் பீச்சிய செந்நிறக் குருதியில் குருதிக்கலங்கள் நாட்டியம் போட்டன. நாளம் பருத்தது, நாடி விரிந்தது, இரத்த அழுத்தம் கூடியதில் சோனை அறைகள் வாய் பிளந்தன. உரோமம் நிமிர்ந்தன, உணர்வுகள் குவிந்தன. ஒரே புள்ளியில் காமநாடிகள் நேரம் மறந்து கட்டியம் கூறின. உரோமம் நிமிர்ந்தன, உணர்வுகள் குவிந்தன. ஒரே புள்ளியில் காமநாடிகள் நேரம் மறந்து கட்டியம் கூறின. ஒரே தொடுகை, இதனால் ஒவ்வொரு நாளும் தீயிலே படுக்கை. அவள் ஒரே தொடுகை, இதனால் ஒவ்வொரு நாளும் தீயிலே படுக்கை. தொடுகை மறைந்தும் தொற்றிக்கொண்ட பிரமை தூக்கம் கெடுத்தன. தேகத்தின் தட்பம் தெர்மாமீட்டரை உடைத்தது. பற்றி கொண்ட காமம் என் ஆறாம் அறிவை மறைத்தது. தேகத்தின் தட்பம் தெர்மாமீட்டரை உடைத்தது. பற்றி கொண்ட காமம் என் ஆறாம் அறிவை மறைத்தது. அவள் தொடுகை என் வாழ்க்கை நயாகராவை கண்டபடி குடித்து முடித்தது. அவள் தொடுகையோ என் வாழ்க்கை நயாகராவை கண்டபடி குடித்து முடித்தது. நானோ பரிதவிக்கிறேன், அவளோ உயிர் குடிக்கிறாள். நானோ பரிதவிக்கிறேன், அவளோ உயிர் குடிக்கிறாள். தொட்டுப்போன இதழ்கள் எல்லாம் பனிமூடியும் எரியக் கண்டேன். தொடுகைக்கு துணை போன நெருக்கமெல்லாம் தூண்டில் மாட்டி சாகக் கண்டேன். தொட்டுப்போன இதழ்கள் எல்லாம் பனிமூடியும் எரியக் கண்டேன். தொடுகைக்கு துணை போன நெருக்கமெல்லாம் தூண்டில் மாட்டி சாகக் கண்டேன். என்ன தொடுகை அது! தணல் கொண்ட கட்டை என்னை கனல் கொண்டு மூட்டிப் போனாள். தணல் கொண்ட கட்டை என்னை கனல் கொண்டு மூட்டிப் போனாள். இதன் பின்னும் எரியாமல் விடுவேனா? இது காதல் கட்டை, சீக்கிரம்தான் முடிவேனா? இதன் பின்னும் எரியாமல் விடுவேனா? இது காதல் கட்டை, சீக்கிரம்தான் முடிவேனா? எரிகிறேன் சுவாலை அணைந்து மணல் தீயில் அக்கிரமமாய் கருகுகிறேன். எரிகிறேன் சுவாலை அணைந்து மணல் தீயில் அக்கிரமமாய் கருகுகிறேன். என் உயிர் பிழிந்த அந்த 3 வினாடி என் உயிர் போகையிலும் மறக்காத பெண்ணே. என் உயிர் பிழிந்த அந்த 3 வினாடி என் உயிர் போகையிலும் மறக்காத பெண்ணே.